வளம் தரும் ஞாயிறு பிரதோஷம். ஞாயிறு அன்று பிரதோஷம் வந்தால் எப்படி வழிபட வேண்டும்? ஞாயிற்றுக்கிழமை வரும் பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த நாளில் வழிபாடு செய்வதன் மூலம் பல நன்மைகள் கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷ வழிபாடு செய்ய சில வழிமுறைகள். பொதுவாக பிரதோஷ நேரம் மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை இருக்கும். ஆனால் ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு காலமும் பிரதோஷ நேரமும் ஒன்றாக வருவதால் மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரையிலான நேரம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. மாலை நாலரை மணிக்கு முன்பே கோவிலுக்கு சென்று விடுவது நல்லது. முதலில் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்ய தேவையான பொருட்களை வாங்கிக் கொள்ளுங்கள். பால், தயிர், இளநீர், தேன், வில்வ இலை, பழங்கள், புஷ்பங்கள் போன்றவை அபிஷேகத்திற்கு உபயோகிக்கலாம். கோவிலுக்குள் நுழைந்ததும் விநாயகரையும் நந்தியையும் வணங்கிவிட்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யுங்கள். அபிஷேகம் முடிந்ததும் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். வில்வ இலை, தாமரை மலர் போன்றவற்றைக் கொண்டு அர்ச்சனை செய்யவும். ஓம் ஹ்ரீம் நமசிவாய இந்த மந்திரத்தை நூற்று எட்டு முறை உச்சரித்து சிவபெருமானை தியானம் செய்யுங்கள். பின்னர் கோவில் பிரகாரத்தை வலம் வந்து நந்திக்கு தீபம் ஏற்றி வணங்குங்கள்.